நம்ம லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற பிக்கஸ்ட் பெரிய ஒரு மிஸ்டேக் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த multimeter வந்து தாறுமாறாக நம்ம பயன்படுத்துறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த multimeter இருக்கக்கூடிய அந்த பின்னை வந்து நம்ம இஷ்டத்துக்கு நாலா மூலையும் சர்ரு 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 சர்ருன்னு திருப்பக்கூடாது. அப்படி திருப்பினீங்கன்னா இதோட வேல்யூ வந்து ஒழுங்காக வந்து காட்டாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பின்னு வந்து சுத்தமாக வந்து ரிப்பேர் ஆகிடும். அதனால் டோட்டலாக நம்ம multimeter ரிப்பேர் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வோல்டேஜ் மோடில் போட்டு கண்டினியூட்டி செக் பண்ணுறேன்னு கண்டினியூட்டி செக் பண்ணுவானுங்க. ஏன்னா வோல்டேஜ் மோடில் போட்டால் இதில் எந்த பவரும் வராது. நம்ம கண்டினியூட்டி செக் பண்ணால் உள்ளே வந்து நிறைய கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டினியூட்டி மோடு போட்டால் மட்டும்தான் நம்ம டெஸ்ட் பண்ணணும். வோல்டேஜ் போட்டு டெஸ்ட் பண்ணவே கூடாது. அடுத்து நம்ம பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பின்னை வந்து மாற்றி சொருகிறது. அதாவது பிளாக்கில் ப்ளூவையும் ப்ளூவையும் பிளாக், அது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சொருகிறதால ரெட் கலரையும், ரெட் கலர் சொருகிறதால பிளாக் கலரையும் சொருகி நம்ம வந்து மெயின் வோல்டேஜ் செக் பண்ணால், அதாவது ஏசி வோல்டேஜ் செக் பண்ணால் நம்மளோட கை கூட சாக்கடிக்க வாய்ப்பு இருக்குது. நாலாவது நம்ம எல்லோரும் பண்ணக்கூடிய காமன் மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோட்டலாக மல்டிமீட்டரே வந்து ரிப்பேர் வேலை பார்க்குறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாங்கின புதுசுலேயே வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் நம்ம பார்த்தா நம்மளுக்கு வந்து கை ஒன்றி பரப்பரணும். இதை வச்சு நம்ம நாலா மூலியம் கழட்டி கழட்டி பூட்டுவோம். அது அடிக்கடி கழட்டினா சுத்தமாக வந்து ரிப்பேர் ஆகிடும். அது உள்ளே இருக்கிற பேட்டரியும் சரி எல்லாமே வந்து நம்ம அடிக்கடி நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற கடைசி மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து வோல்டேஜ் மோடில் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேட்டரியை தான் செக் பண்ணுமே தவிர இந்த மாதிரி மோட்டரை செக் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரெசிஸ்டர் மோடில் போட்டு நம்ம வந்து ரெசிஸ்டரை செக் பண்ணுமே தவிர இந்த மாதிரி மோட்டரு பேட்டரி வந்து டெஸ்ட் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூட்டி மோடில் போட்டு நம்ம எல்இடி இந்த மாதிரி ஸ்பீக்கரான எல்இடி ஸ்பீக்கர் செக் பண்ணுமே தவிர நம்ம கண்டினியூட்டி மோடில் போட்டு பேட்டரி செக் பண்ணால் நம்மளுக்கு வந்து பேட்டரியும் போயிடும், இதுவும் வந்து போயிடும். நம்மளுக்கு வந்து ஏசி வோல்டேஜ் எதுன்னு தெரியாமல் டிசி வோல்டேஜ் இந்த சைடு வந்து டிசி வோல்டேஜ், இந்த சைடு ஏசி வோல்டேஜ். டிசி வோல்டேஜில் 600 வச்சு நம்ம டேரெக்டாக வந்து கரண்ட் சொருகுனா இது வந்து மொத்தமாக வந்து ஃபியூஸும் போகும், மொத்தமாக வந்து தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரண்ட்டு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வோல்டேஜ் செக் பண்ணலான்னு போனால் செக் பண்ண முடியாது. இந்த மாதிரி நம்ம வந்து எது எதுக்கு எதை யூஸ் பண்ணணுமோ கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும். ஸ்பீக்கரு எல்இடிக்குன்னா பசர் மோடு, ரெசிஸ்டருக்குன்னா அந்த ஓம் மோடு, டிசி வோல்டேஜ்னா லெஃப்ட்டு, ஏசி வோல்டேஜ்னா ரைட் சைடு, மேலே வந்து ஆஃபு, இது வந்து ஹோல்டு, இது வந்து பேக் லைட்டு. இது நம்ம கரெக்டாக தெரிஞ்சு தான் யூஸ் பண்ணணும். நம்ம எது மாற்றி செக் பண்ணாலும் ஒன்று ஒன்று நம்ம மாற்றி செக் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து மொத்தமாக சோலி முடிஞ்சிடும். தூக்கி போட்டு போயினே இருக்க வேண்டியது தான். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராண்ட்ஸ் செக் பண்ணுறதுக்கான பட்டன் தான். பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம டிரான்சிஸ்டர் 4 பின்னை வந்து சொருகணும், இல்லைனா 3 பின்னை சொருகலாம். சொருகுனா இது வந்து நமக்கு கரெக்டாக வேல்யூ வந்து காட்டும். ஃபஸ்ட்டுக்கு வந்து காமனு, அதனால் இது 3 பின்னு தான் நமக்கு கரெக்டு. இன்றது வந்து எமிட்டரு, சின்றது வந்து கலெக்டரு, பின்றது வந்து பேஸு, சிஇன்றது எமிட்டரு. நம்ம லெஃப்ட்லேருந்தே ரைட்டு போகலாம், ரைட்லேருந்தே லெஃப்ட்டில் போகலாம். அதனால தான் கொடுத்துருக்கானுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து இது multimeter வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து மாஸ்டெக் கம்பெனியோட multimeter தான், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா ரேட் வரும். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இப்போ நம்ம அந்த மல்டிமீட்டருக்கு ரெண்டு ப்ரோப் வந்து வந்திருக்கும், பிளாக்கு ரெட்டு. இதில் பிளாக் வந்து காமனு, அதாவது சென்டர் காமன் எழுதியிருக்கும் COMன்னு. இதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடணும். இது லெஃப்ட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா 10A, அதாவது 10 ஆம்பியருக்கு டிசிக்கு மேலே இருக்கிற மட்டும் தான் நம்ம லெஃப்ட்டில் சொருகணும். வழக்கமாக வந்து ரைட்டில் தான் சொருகுவோம், ரெட்டை ரைட்டில் சொருகிடுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு ஒரு சிம்பிளாக ஒரு மெத்தடில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பின் வந்து இருக்கும். இந்த ரெண்டு பின்னோட எண்டு பார்த்தீங்கன்னா மெட்டலால் செய்யப்பட்டிருக்கும். இதில் தான் நம்மளுக்கு வந்து பவர் வந்து வரும். இதை வச்சு தான் நம்ம எல்லா காம்பனண்ட்டும் வந்து செக் பண்ண முடியும். இந்த multimeter இருக்கக்கூடிய பேசிக்கான சில இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணணும்னா நம்ம எந்த சைடு திருப்பினாலும் சரி ஆன் ஆகிடும். நான் வந்து லெஃப்ட்டில் திருப்புறேன், ஆன் ஆயிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண முடியும். என்னன்னு நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. இதில் லெஃப்ட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா வி, அதாவது வோல்டேஜ், we voltage 20 to, அதாவது 20 மேட்ச் சொல்லிட்டேன், 2 to 600 வரைக்கும் கொடுத்துருக்கானுங்க. கிட்டத்தட்ட 2லேருந்து 600 வோல்ட் வரையும் செக் பண்ணிக்கலாம். இது வந்து டிசி வோல்டேஜ். மேலே வந்து ஆஃபு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஃப் ஆயிடுச்சு. அதே மாதிரி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வின்னு போட்டு சைன் வே சிம்பிள் போட்டிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏசியோட சிக்னல் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 200 to 600 கொடுத்துருக்கானுங்க ஏசி வோல்டேஜ். அதே சைடு கீழே பார்த்தீங்கன்னா ஆம்பியர் இருக்கும். இதில் வந்து 10 ஆம்பியர்லேருந்து நம்மளுக்கு வந்து 200 ஆம்பியர் செக் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா HEHFEன்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் செக் பண்ணுறதுக்கான அந்த ஒரு பாயிண்ட் தான். கீழே வந்து ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும், பஸர் மாதிரி. இதை நம்மளுக்கு கண்டினியூட்டி மோடுன்னு இதை சொல்லுவாங்க. இது வந்து கண்டினியூட்டி மோடு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பீக்கரு எல்இடி செக் பண்ணுறதுக்கான அந்த ஒரு பாயிண்ட் தான். கீழே பார்த்தீங்கன்னா 200 to 200 எம்னு போட்டிருக்கும். அதாவது 200 200லேருந்து 200 மில்லியன் வரையும் நம்ம வந்து ரெசிஸ்டர் கெப்பாசிட்டி செக் பண்ண முடியும். கெப்பாசிட்டி வந்து செக் பண்ண முடியும், ஆனால் கரெக்டான வேல்யூ வந்து காட்டாது. சொல்லப்போனால் கெப்பாசிட்டி செக் பண்ணவே முடியாது, ரெசிஸ்டர் மட்டும் செக் பண்ண முடியும். அதாவது ரெசிஸ்டருக்கான அந்த ஓம் சிம்பிள் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் கீழே என்ன இன்ஃபர்மேஷன் போட்டிருக்குன்னா 10 ஆம்பியர் மேக்ஸ் அன்ஃபியூஸ்னு போட்டிருக்கு. நம்ம 10 ஆம்பியருக்கு மேலே நம்ம வந்து கரண்ட்டை வந்து செக் பண்ணால், அதாவது டிசி கரண்ட்டை செக் பண்ணால் உள்ளே இருக்க ஃபியூஸ் வந்து போயிடும். நம்ம மறுபடியும் வந்து ஃபியூஸ் வந்து மாட்டணும். ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா we voltage, அதே மாதிரி ரெசிஸ்டருக்கான அந்த ஒரு ஓமு, அதே மாதிரி மில்லி ஆம்பியர் கரண்ட்டு, இதை செக் பண்ணிக்கலாம். அதுதான் அவங்க சொல்லியிருக்கானுங்க. இதில் வந்து maximum 600 volt maximum, 200 to 250 volt AC.
இது மேலே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். இதை வந்து நம்ம ஆன் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு காட்டுற வேல்யூ வந்து அப்படியே வந்து ஹோல்ட் ஆகிடும், எதுவுமே வந்து மாறாது. நம்ம வந்து இதை வந்து ரைட் பண்ணி நாம் இதை வந்து தனியாக வந்து எழுதி வச்சுக்கிறது நம்மளுக்கு வந்து தேவைப்படும். மேலே பார்த்தீங்கன்னா பேக் லைட்டும் இருக்கும். இது வந்து அழுத்துனீங்கன்னா லைட் வந்து ஆன் ஆகிடும். லைட் வந்து சும்மா சூப்பராகவே எரியும். நைட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டாண்டை வச்சு நம்ம கீழே கரெக்டாக உட்கார வச்சு நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்மளோட மெயின் பாயிண்ட்டுக்குள்ளே வரலாம். புதுசாக வர்ற யாருக்கும், அதாவது புதுசாக multimeter வாங்குற யாருக்குமே வந்து சரியாக வந்து செக் பண்ண தெரியாது. நாம் செய்கிற ஒரு சில தப்பால் வந்து multimeter வந்து மொத்தமாக சோலி வந்து முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட எனதே வந்து ஒரு 2 multimeter வந்து இது மாதிரி தான் முடிஞ்சிருச்சு. அது வந்து லோ ப்ரைஸு, இது வந்து கொஞ்சம் ஹை ப்ரைஸ்ன்றதுனால நான் டீட்டெயில் எல்லா விஷயமும் சொல்கிறேன்.